சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல். திடீரென ஒட்டப்பட்ட போஸ்டரால் பரபரப்பு, முடிவை மாற்றினார் ஓபிஎஸ். தமிழக வெற்றிக் கழகத்துடன் மெகா கூட்டணியா மாபெரும் வெற்றி, அதிர்ச்சியில் அதிமுக தலைமை. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான களம் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் இடையான கூட்டணி குறித்த புதிய தகவல் ஒன்று கசிந்திருக்கிறது. இந்த கூட்டணி அமையுமா என்ற எதிர்பார்ப்பு ஒருபுறம் இருந்தாலும் விஜய் தரப்பிலிருந்து விதிக்கப்பட்டுள்ள ஒரு முக்கிய நிபந்தனை ஓபிஎஸ் அணியை சிந்திக்க வைத்திருக்கிறது என்று சொல்லலாம். தற்போதைய அரசியல் சூழலில் ஓ பன்னீர்செல்வம் பாஜகவுடன் மிக நெருக்கமான இணக்கத்தை கடைபிடித்து வருகிறார். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கொள்கை நிலைப்பாடுகளும் பாஜகவின் அரசியல் முரண்பாடுகளும் இருப்பதாக கூற கருதப்படுவதால் கூட்டணியை ஓபிஎஸ்ஐ சேர்ப்பது தனது கட்சிக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என விஜய் தயக்கம் காட்டி வந்ததாக சொல்லப்படுகிறார்கள் சில நாட்களுக்கு முன்பு. ஆனால் இதற்கிடையே அதிமுகவின் மூத்த தலைவர்கள் ஒருவரான செங்கோட்டையன் விஜயை சந்தித்து ஓபிஎஸ்ஐ தமிழக வெற்றிக் கழக கூட்டணி இணைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுத்திருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் ஒரு தகவல் தீயாக பரவி வருகிறது. இந்த ஆலோசனையின் முடிவில் விஜய் தரப்பிலிருந்து ஒரு கராரான நிபந்தனை விதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது பாஜகவான உடனான உறவை ஓ பன்னீர்செல்வம் முழுமையாக துண்டித்துக் கொண்டால் மட்டுமே அவரை தமிழக வெற்றிக் கழக கூட்டணி சேர்ப்பது குறித்து பரிசீலிக்க முடியும் என்பதே அந்த நிபந்தனை. பாஜகவின் ஆதரவு தளத்தை பெரிதும் நம்பியிருக்கும் ஓபிஎஸ் விஜய் இந்த நிபந்தனை ஏற்று தேசிய கட்சியான உறவை முறித்துக் கொள்வாரா என்பது இப்போது மில்லியன் டாலர் கேள்வியாகத்தான் உருவெடுத்திருக்கிறது. ஓபிஎஸ் எடுக்கும் முடிவை பொறுத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த கட்ட கூட்டணி வியூகங்கள் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீண்ட காலமாக பாஜகவின் நிழலில் இயங்கி வரும் ஓபிஎஸ் விஜயின் புதிய அரசியல் நோக்கி நகர்வாரா அல்லது தனது பழைய நிலைப்பாட்டிலே உறுதியாக இருப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் தலைவா. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.